நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க நமக்கு ஒவ்வொரு நாளுமே புது புது செய்திகளா கிடைச்சுக்கிட்டே தான் இருக்குது. சோ அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, pasumpon pandian அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு. அவர் வந்து நெருப்பை பத்த வச்சிருக்காரு, கொளுத்தி போட்டிருக்காரு. சோ அவர் கொளுத்தி போட்டதன் விளைவுகளால திருமாவுக்கு பெருகும் ஆதரவு, கதரும் சங்கி கூட்டங்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதான் மக்களே, உங்க எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான், pasumpon pandian அவர்கள் ஒரு ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதன். இன்னும் சொல்ல போறதா இருந்தா, இன்னும் ரொம்ப மைன்யூட்டா சொல்றதா இருந்தா, ஒரு சமத்துவ சிந்தனை கொண்ட மனிதர். நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துங்க, தமிழ்நாட்டுல எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வைத்துதான் அரசியல் பிழைப்பு எல்லாமே நடத்துறாங்க. தான் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துவது தப்பு கிடையாது. ஆனா அந்த அரசியல் லாபத்துக்காக இன்னொரு சமுதாயத்தை கையை காட்டி அவன் தாண்டா உனக்கு முதன்மையான எதிரி அப்படின்ற மாதிரி கை காட்டி அரசியல் பிழைப்பு நடத்துறான் தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். சோ அந்த மாதிரி நம்ம மைனூட்டா சொல்றாருந்தா பாமக வந்து அந்த மாதிரி ஒரு அரசியலை தான் பண்றாங்க. சோ அந்த மாதிரி pasumpon pandian அவர்கள் எந்த இடங்கள்லயுமே இருவேறு சமுதாயத்திற்கு இடையில ஒரு பகை உணர்ச்சியை கூர்மப்படுத்தினது கிடையவே கிடையாது. அதன் மூலமாக அரசியல் லாபம் பெறணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான எண்ணங்களும் இல்லாத ஒரு மனிதர் தான் pasumpon pandian அவர்கள். சோ அப்பேற்பட்ட மனிதர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அரியலூர் மாவட்டத்துல குன்னம் பகுதியில தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. அந்த நேரத்துல அவர் ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. pasumpon pandian அவர்கள் ஸ்பாட்டுக்கு போய் thirumavalavan அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிச்சிருக்காரு. என்னுடைய ஆருயிர் நண்பன் அப்படின்ற மாதிரி சொல்லி வாக்கு சேகரிச்சிருக்காரு. சோ ஒரு வாக்கு சேகரித்ததன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, thirumavalavan அவர்களுக்கு மேற்கொண்டு ஆதரவுகள் எல்லாமே பெருகி கொண்டிருக்கின்றது. பிற சமுதாய மக்கள் மத்தியிலுமே வந்து மேற்கொண்டு ஆதரவு எல்லாம் பெருகி இருக்கு. ஆல்ரெடி அவருக்கு பிற சமுதாய மக்கள்கிட்டயுமே வந்து ஆதரவுகள் இருக்குது. அதனை மேற்கொண்டு உறுதி செய்யும் விதமாக pasumpon pandian அவர்களுடைய பிரச்சாரம் வந்து அமைந்திருக்கின்றது. அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. சோ pasumpon pandian அவர்கள் பிரச்சாரம் பண்ணா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டா, ஐடியாலஜிக்கல் ரீதியா பாக்குறப்ப pasumpon pandian அவர்கள் தான் சார்ந்திருக்கின்ற சமுதாய மக்களையும் சரி, பிற சமுதாய மக்களையும் சரி அரசியல் படுத்துறாரு. thirumavalavan அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்றத சொல்லி அரசியல் படுத்துவதன் மூலமாக, அந்த ஐடியாலஜிக்கல் மூலமாக thirumavalavan அவர்களுக்கு ஆதரவு வந்து பெருகி கொண்டிருக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம். அதான் மக்களே, நான் வந்து உனக்கு இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி thirumavalavan அவர்கள் டைரக்டா சொல்றதை விட வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்த வேற ஒரு தலைவர் வந்து என்னுடைய மக்களுக்கு thirumavalavan இதெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றப்ப அது வந்து நேர்த்தி அமையும். அது வந்து ஐடியாலஜிக்கல் மூலமாக வாக்கு வங்கிகளை அதிகரிக்க செய்யும். கரெக்டுங்களா? இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா? ஓபிசி மக்கள் அப்படின்னா அதர் பேக்வர்ட் கிளாஸ். இந்த ஓபிசி அப்படின்னா அதுக்குள்ள பிசி எம்பிசி ரெண்டு பேர் தான் வருவாங்க. நம்ம தமிழ்ல சொல்றாருந்தா கவுண்டர் சமுதாய மக்கள், முக்குலத்தோர் சமுதாய மக்கள், இன்னும் நிறைய சமுதாய மக்கள் தான், வன்னியர் சமுதாய மக்கள், நாடா சமுதாய மக்கள், இவங்க எல்லாருமே வந்து ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ள வருவாங்க. அந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்த கட்சி எந்த கட்சின்னு பாக்குற பாரதிய ஜனதா கட்சி. அவங்கதான் 2018ஆம் வருடம் என்ன பண்ணாங்கன்னா மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுக்கு தர வேண்டிய 27% இடஒதுக்கீடை வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ண நபர் யாரு பாக்குறப்ப thirumavalavan அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்றாரு. அப்போ போய் என்ன பண்றாருன்னா கம்ப்ளைண்ட் பண்றாரு, பெட்டிஷன் கொடுக்குறாரு. நம்ம அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் சொல்றாரு. சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அதற்கு பின்பாக களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. யாருக்காக? பிசி எம்பிசி மக்களுக்காக போராட்டம் பண்றாரு. இன்னும் தமிழ்ல சொல்றாருந்தா கவுண்டர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்றாரு, நாடா சமுதாய மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்றாரு, முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்றாரு. சோ இவருடைய போராட்டத்தின் விளைவுகளால தான் மறுபடியும் மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடு திரும்பி வழங்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஓபிசி மக்கள், பிசி எம்பிசி மக்கள் நிறைய பேர் டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேட்டகரியில, அதாவது மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடு அடிப்படையில டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது thirumavalavan காரணம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே pasumpon pandian அவர்கள் மக்கள் மத்தியில சொல்லுகின்ற பொழுது பிற சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகளும் thirumavalavan அவர்களுக்கு அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சோ அதனால சொல்றேன், pasumpon pandian அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு அப்படின்னு தான் சொல்றேன். அரசியல் படுத்துறாருங்க, அரசியல் படுத்துறாரு. thirumavalavan எப்படி வந்து எளிய மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் படுத்துறாரோ, சோ அந்த மாதிரி ஜாதிய கண்ணோட்டத்தோட இருந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எல்லாத்துக்குமே pasumpon pandian அவர்கள் இந்த மாதிரி thirumavalavan பல இடங்கள்ல பல விஷயம் செஞ்சிருக்காரான்னு சொல்லி அரசியல் படுத்துறாரு. சோ இந்த அரசியல் படுத்துவதன் மூலமாக எளிய மக்களும் ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு பிற சமுதாய மக்களும் ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு thirumavalavan வந்து வாக்கு வங்கியை பெருக செய்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இந்த ஒரு கண்ணோட்டத்தின் மூலம் பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, இன்னும் பல விஷயங்கள் சொல்லலாம். உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி பதவிகளையும் சரி, உயர்நீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, ஏன் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் இருக்கிறாங்க? ஏன் இருக்கிறாங்க? ஏன் பிசி சமுதாயத்தை சார்ந்தவங்களால வர முடியல? ஏன் எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவங்களால வர முடியல? என்ன காரணம்? எது தடுக்குது? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பொது இடங்கள்ல வந்து thirumavalavan பேசுறாரு. ஏன் நீ வர முடியல, ஏன் நான் வர முடியல? அப்ப நாமளும் வரணும் அப்படின்னா அந்த நீதிபதி பதவிகளையும் சரி இடஒதுக்கீடு முறையை கொண்டு வரணும் அப்படின்ன மாதிரி thirumavalavan இப்ப பேசியிருக்காரு, இப்ப பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. சோ அப்ப என்னன்னா இப்ப பாருங்க, அதாவது தீர்ப்பு சொல்லுகின்ற இடங்கள்ல வந்து நாங்க இருக்க கூடாதா? எங்களுக்கு அதுக்கான தகுதி கிடையாதா? ஏன் நீங்களே வந்து ஆண்டாண்டு காலமாக நீதிபதியா வாரீங்க, அந்த சிஸ்டத்தை முதல்ல மாத்துங்க, அந்த சிஸ்டத்தை முதல்ல மாத்துங்க அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா டிமாண்ட் பண்றாரு. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் pasumpon pandian அவர்கள் தன்னை சார்ந்த சமுதாய மக்கள்கிட்டையும் சரி பிற சமுதாய மக்கள்கிட்டையும் சரி சொல்லி சொல்லி அரசியல் படுத்துவதன் மூலமாக thirumavalavan வாக்கு வங்கிகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பாக்குறப்ப pasumpon pandian அவர்கள் உண்மையாவே நெருப்பு தான் பத்த வச்சிருக்காரு, கொளுத்தி தான் போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
சென்னை ஐஐடியில அந்த கல்வி, அந்த மத்திய அரசாங்கத்துடைய கல்வி நிலையங்கள்ல சரி, குறிப்பிட்ட சமுதாய மக்களுடைய ஆதிக்கங்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. பார்ப்பன சமுதாய மக்களுடைய ஆதிக்கங்கள் தான் அதிகமா இருக்குது. இடஒதுக்கீடு இருந்தும் கூட பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு நிரப்பப்படுவது கிடையாது சென்னை ஐஐடி போன்ற இடங்கள்ல. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து thirumavalavan அவர்கள் என்ன பண்றாருன்னா பல மேடைகள்ல பேசுற போது டிமாண்ட் பண்றாரு. ஏன்டா இடஒதுக்கீடு முறை இருந்தும் கூட நீங்க நிரப்ப மாட்டீங்க? ஏன் பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் வந்து இத்தனை இடங்கள் நிரப்பணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணவங்களுக்கு என்ன பிரச்சனை, பிஜேபி ஏன் தயங்குது அப்படின்ற மாதிரி என்ன பண்றாருன்னா கேள்வி கேட்கிறாரு. சோ இவருடைய ஐடியாலஜிகள் எல்லாமே pasumpon pandian அவர்கள் பல இடங்கள்ல பேசுறாரு. அதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா ஒரு ஐடியாலஜிக்கல் சிந்தனை உருவாக்குறாரு. அதன் மூலமாக எல்லாத்தையும் அரசியல்படுத்துறாரு. யாரெல்லாம் ஜாதி ரீதியாக மோல்ட் ஆயிருக்காங்களோ அவங்க மைண்டுக்குள்ள போய் pasumpon pandian அவருடைய வார்த்தைகளின் மூலமாக, thirumavalavan உடைய செயல்பாடுகள் மூலமாக அவங்க எல்லாத்தையும் அரசியல் படுத்துறாரு. சோ அவங்க எல்லாத்தையுமே அரசியல் படுத்துவதன் மூலமாக thirumavalavan அவர்களுக்கு வந்து ஆதரவு பெருவ ஆரம்பிக்குது. அதனால சங்கி கூட்டங்கள் எல்லாமே கதறி இருக்காங்க. சோ இது வந்து நம்ம எளிதா கடந்து போயிட முடியாது மக்களே, எளிதா கடந்து போயிட முடியாது. இன்னைக்கு ஜாதியின் ரீதியாக இருக்கின்ற எத்தனையோ தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா பாசிச பாஜக கூட வந்து கரைஞ்சு போயிட்டாங்க. ஜான் பாண்டியன் அவர்கள் கரைஞ்சு போயிட்டாரு. நம்ம மதுரை மாவட்டத்தில் திருமாரஞ்சி என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் இருக்காரு, அவர் கரைஞ்சு போயிட்டாரு. அந்த மக்களுடைய இடஒதுக்கீடு பறிச்சதே பாஜக தான். ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு திருமாரஞ்சி. சோ இந்த மாதிரி ஜாதி ரீதியாக இருக்கின்ற எத்தனையோ நபர்கள் எல்லாமே பாஜக கூட கரைஞ்சு போயிட்டாங்க. ஆனா பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற thirumavalavan ஆதரவாக கரத்தை வலுப்படுத்துவதற்காக pasumpon pandian அவர்கள் சேர்ந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப இதெல்லாம் சாதாரண கடந்து போகவே முடியாது. அந்த மக்களை எத்தனை காலத்தான் அரசியல் படாமே வச்சிருப்பாங்க இந்த மாதிரி திருமாரஞ்சி போன்ற ஆட்கள், இன்னும் இதர பின்ன ஆட்கள் எல்லாமே. ஆனா அந்த ஒரு கேட்டகரியில வர்றப்ப pasumpon pandian அவர்கள் தன்னுடைய மக்களை வந்து அரசியல் படுத்துவதற்கு தயாரா இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து நம்ம இந்த இடத்த சொல்லியே ஆகணும். ஒரு மேடையில புதூர் நடைபெற்ற ஒரு கூட்டத்தை கூட thirumavalavan அவர்கள் மேடையில் நிற்கிறாரு. அப்ப வந்து pasumpon pandian அவர்களும் கூட வந்திருக்காரு. அந்த இடத்துக்கு வந்திருக்காரு, அந்த மேடையில வந்து வந்திருக்காரு. அவரும் பேசுறாரு. அந்த மேடை எதற்காக போடப்பட்ட மேடை அப்படின்னா, மேலவளவு முருகேசனை படுகொலை செஞ்சாங்க தெரியுமா, ஒரு 7 நபர்களை, அதுக்காக போடப்பட்ட ஒரு மேடை. அந்த மேடையில pasumpon pandian அவர்கள் வந்திருந்தாரு. அப்ப வந்து ஒரு வார்த்தையை சொன்னாப்ல, இந்த மேலவளவு படுகொலை என்பது அரசியல் அறியாமையால் நிகழ்ந்த படுகொலை அப்படின்ற மாதிரி வந்து கோட் பண்றாரு. யாரு? pasumpon pandian அவர்கள் கோட் பண்றாரு. அரசியல் அறியாமையால் நடந்த படுகொலை அப்படின்னா என்ன சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத பாருங்க. அதாவது மேலவளவு பகுதி வந்து என்பது ஒரு தனித்தொகுதி. அந்த தனித்தொகுதியில தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும். அப்ப அங்க இருக்கிற இடைநிலை ஜாதியை சார்ந்த நபர்கள் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற ஒட்டுமொத்த நபர்களுமே ஜாதி வரியானவர்கள் அப்படின்னு சொல்ல வரல, ஏதோ குறிப்பிட்ட நபர்கள், அரசியல் படாத குறிப்பிட்ட நபர்கள். அவங்க என்ன பண்றாங்க, மேலவளவு முருகேசன் எங்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவராக வர்றதா, வரக்கூடாது, போட்டி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதையும் மீறிதான் வந்து மேலவளவு முருகேசன் என்ன பண்றாருன்னா போட்டி போறாரு, வெற்றியும் போறாரு. அப்ப அந்த மக்களுக்கு, அந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்களுக்கு அரசியல் வகுப்படுக்கிறதுக்கு அங்க ஆட்கள் இல்ல.
இங்க வாங்கப்பா, நீங்க என்னதான் போராட்டம் பண்ணாலும் சரி, என்னதான் வந்து கலவரங்களை மேற்கொண்டாலும் சரி, இந்த தொகுதி என்பது ஒரு தனி தொகுதி தான். இந்த இடத்துல தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் தான் போட்டி போட முடியும். அடுத்த ரீசைக்கிள்ல தான் இந்த தனி தொகுதி என்பது பொது தொகுதியா மாறும். இது நீ நினைச்சாலோ நான் நினைச்சாலோ யாராலையும் மாத்த முடியாது அப்படின்ற மாதிரி அந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த நபர்களுக்கு அரசியல் படுத்துவதற்கு ஆட்கள் இல்ல. அதனாலதான் அரசியல் அறியாமையால் நிகழ்ந்த படுகொலை அப்படின்ற மாதிரி நம்ம pasumpon pandian அவர்கள் கோட் பண்ணார் அந்த இடத்துல. இப்ப எவ்வளவு ஒரு ஐடியாலஜிக்கல் நிறைந்த ஒரு போக்கஸ், ஒரு பார்வை, ஒரு விஷயம் அப்படின்றத பாருங்க pasumpon pandian அவர்களுக்கு. சோ அவர் வருத்தப்படுறாரு, அந்த சமுதாய மக்கள் வந்து அரசியல் அறியாமல் இருந்துட்டாங்களே, இனிமேல் அவங்க அரசியல் அறியாமல் இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக thirumavalavan செய்கின்ற செயல்பாடுகளையும் சரி, ஜனநாயகவாதிகள் செய்கின்ற செயல்பாடுகளும் சரி, இதாண்டா லைஃப், இதாண்டா வாழ்க்கை, இந்த திசையில தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் சொல்லி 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 அந்த சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே அரசியல் படுத்தியிருக்காரு pasumpon pandian அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது இந்த விஷயம். ஸோ வந்து பாஜக எல்லாருமே கரைந்து போன பொழுது ஒரு தனியா சிங்கம் மாதிரி கர்ஜிச்சு இருக்காரு pasumpon pandian அவர்கள். அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி அவருடைய பிரச்சாரம் வந்து thirumavalavan வந்து வெற்றியை ஈட்டி தரட்டும் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டேன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.